சூரா அல் முனாஃபிகூன். பொருள் நயவஞ்சகர்கள். மதீனாவில் அருளப்பட்டது. அத்தியாயம் அறுபத்து மூன்று, வசனங்கள் பதினொன்று. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். நபியே, வேஷதாரிகளான முனாஃபிக்குகள் உம்மிடம் வந்தால் நிச்சயமாக நீர் அல்லாஹுவுடைய தூதர்தான் என்று நாங்கள் சாட்சி கூறுகிறோம் என்பதாக கூறுகின்றனர். இன்னும் நிச்சயமாக நீர் அவனுடைய தூதர்தான் என்பதை அல்லாஹ் நன்கறிவான். இன்னும் நிச்சயமாக இந்த முனாஃபிக்குகள் பொய்யர்களாவர் என்று அல்லாஹ் சாட்சி கூறுகின்றான். இவர்கள் தங்களுடைய பொய்ச் சத்தியங்களை ஒரு கேடயமாக எடுத்துக்கொண்டு அல்லாஹுவுடைய பாதையிலிருந்து அதில் செல்வோரை தடுக்கின்றனர். நிச்சயமாக அவர்கள் அவர்கள் செய்து கொண்டிருந்தது மிக கெட்டது. அது நிச்சயமாக அவர்கள் விசுவாசம் கொண்டு பின்னர் அவர்கள் அதனை நிராகரித்து விட்டார்கள் என்பதினாலேயாகும். எனவே அவர்களுடைய இதயங்களின் மீது முத்திரையிடப்பட்டு விட்டது. ஆகவே ஈமானின் உண்மை நிலையை அவர்கள் விளங்கிக் கொள்ள மாட்டார்கள். மேலும் நபியே, அவர்களை நீர் பார்த்தால் அவர்களுடைய உடல் அமைப்புகள் உம்மை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும். அவர்கள் பேசினால் அவர்களுடைய சொல்லையே நீர் கேட்டுக்கொண்டிருப்பீர். உமக்கு செவியேற்காத அவர்கள் சுவரின் மீது சாய்த்து வைக்கப்பட்ட மரக்கட்டைகளைப் போல் இருக்கின்றனர். மேலும் அவர்கள் செவியேற்கும் ஒவ்வொரு சப்தத்தையும் தங்களுக்கு விரோதமானது என எண்ணிக்கொள்வார்கள். நபியே, அவர்கள்தாம் உம்முடைய கடுமையான பகைவர்கள். ஆகவே அவர்களை பற்றி நீர் எச்சரிக்கையாக இருந்து கொள்வீராக. அல்லாஹ் அவர்களை அழித்து விடுவானாக. உண்மையை ஏற்பதிலிருந்து அவர்கள் எங்கு திருப்பப்படுகின்றனர்? மேலும் வாருங்கள், அல்லாஹுவின் தூதர் உங்களுக்காக உங்களுடைய இரட்சகனிடம் பாவ மன்னிப்பை தேடுவார் என்று அவர்களிடம் கூறப்பட்டால் தங்கள் தலைகளை அவர்கள் சாய்த்துக் கொள்கின்றனர். இன்னும் அவர்கள் பெருமை கொண்டோராக எதன்பால் அழைக்கப்பட்டார்களோ அதை விட்டும் புறக்கணித்து திரும்பிச் செல்வதை நபியே நீர் காண்பீர். நபியே, அவர்களுக்காக நீர் மன்னிப்பு தேடுவதும் அல்லது அவர்களுக்காக நீர் மன்னிப்பு தேடாமல் இருப்பதும் அவர்களுக்கு சமமேயாகும். அல்லாஹ் அவர்களை மன்னிக்கவே மாட்டான். நிச்சயமாக அல்லாஹ் பாவிகளான சமூகத்தாரை நேர் வழியில் செலுத்த மாட்டான். அவர்கள் எத்தகையோரென்றால், அல்லாஹுவுடைய தூதருடன் இருப்பவர்கள் அவரை விட்டு பிரிந்து செல்லும் வரை அவர்களுக்கு நீங்கள் செலவு செய்யாதீர்கள் என்று மற்றவர்களிடம் கூறுகிறார்கள். நபியே நீர் கூறுவீராக, வானங்கள் மற்றும் பூமியிலுள்ள களஞ்சியங்கள் அல்லாஹுவுக்கே சொந்தமானவையாகும். எனினும் இந்த வேஷதாரிகளான முனாஃபிக்குகள் இதனை விளங்கிக் கொள்ள மாட்டார்கள். நாங்கள் மதினாவிற்கு திரும்பி வந்தால் மிக கண்ணியமானவர் மிக இழிவானவரை அதிலிருந்து நிச்சயமாக வெளியேற்றி விடுவார் என்று அவர்கள் கூறுகின்றனர். நபியே நீர் கூறுவீராக, கண்ணியம் அல்லாஹுவுக்கும் அவனுடைய தூதருக்கும் விசுவாசிகளுக்கும் உரியதாகும். எனினும் வேஷதாரிகளான முனாஃபிக்குகள் இதனை அறிய மாட்டார்கள். விசுவாசம் கொண்டோரே, உங்களுடைய செல்வங்களும் உங்களுடைய மக்களும் அல்லாஹுவுடைய நினைவிலிருந்து உங்களை திருப்பி வீணாக்கிவிட வேண்டாம். இன்னும் எவர் அதை செய்கிறாரோ அவர்கள்தாம் நஷ்டம் அடைந்தவர்களாவர். உங்களில் ஒருவருக்கு மரணம் வருவதற்கு முன்பாகவே நாம் உங்களுக்கு கொடுத்தவற்றிலிருந்து தர்மமாக செலவு செய்யுங்கள். அவ்வாறு செய்யாதவர் தன் மரண தருவாயில், என் இரட்சகனே, சமீப தவணையின் பால் என்னை நீ பிற்படுத்த வேண்டாமா? அவ்வாறு பிற்படுத்தினால் நான் தர்மம் செய்வேன், இன்ன பிற நற்கர்மங்களை செய்து நல்லோர்களிலும் உள்ளவனாக நான் ஆகிவிடுவேன் என்று கூறுவான். இன்னும் அல்லாஹ் எந்த ஆத்மாவையும் அதன் தவணை வந்துவிட்டால் அதனை பிற்படுத்த மாட்டான். மேலும் அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்குணர்பவன்.